என்னோட வயசு ஜாஸ்திலாம் சொல்லிட்டு போகிறாங்க. ஐயா ரொம்ப நன்றி, நாங்கள் இந்த குலதெய்வத்தை பார்க்க போனோம்னா திருநெல்வேலி மாவட்டத்து பஸ் ஏறி போனோம், வர நினச்ச உடனே வந்து பார்த்துட்டு போகிறோம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
செம்ம செம்ம.
அவங்க சொல்லும்போது
உங்களுக்கு சாமி வந்து அருள் சொல்றது
அது சொல்கிற வாக்கெல்லாம் சொல்லுவேன். அந்த ஒரு நாள் மட்டும் சொல்லுவேன். ஒரு இது ஒரு லைஃப்ல ஒரு பாட்டு, இது ஒரு பாட்டு. அது வெள்ளிக்கிழமை சென்னையில் வெள்ளி செவ்வாயிலிருந்து நானே வந்து பூஜை பண்ணிட்டு.
Ajith சாரை பத்தி சொல்லும்போது அவருக்கு நிறைய பேக்ல சர்ஜரிலாம் பண்ணிருக்காரு அப்படின்ற போது அது நீங்க ரியலிக்கா இப்போ நம்ம அவரை பத்தி நிறைய சொல்லும்போது இது உண்மையா பொய்யா நிறைய பேர் வந்து கலாய்ப்பாங்க.
ஆமா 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 ஆமா. அதில் ஒரு எல் அவருக்கு இல்லை L2 அவருக்கு ரிமூவபிள் டிஸ்கே கிடையாது அவருக்கு ஆக்சுவலாக.
நீங்க சொல்லுங்க, கிட்ட இருந்து பாத்துருக்கீங்க.
அதனால லெஃப்ட் கால் சொர்ணம் அவருக்கு கொஞ்சம் கம்மி ஆக்சுவலாக. நமக்கு கால் நடக்கும்போது ஃபுட்டு வைக்கிற ஸ்டெப் வந்து ஃபீல் ஆகுது இல்லை உங்களுக்கு, அவருக்கு 50% தான் உங்களுக்கு.
ஆமாங்க. ஓ ஓகே.
ஆமாம் ஆமாம். எந்த லெஃப்ட் டிஸ்க் ரிமூவ் பண்ணேன். ஏன்னா நான் வந்து சிட்டிசன் படம் பண்ணும்போது எத்தனை பேர் சார் ரோட்டில் அடிபட்டுருக்கு. ஒருத்தர் ஒரு பையன் டூ வீலர் பையன், ஒரு டூ வீலர் அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகிக்கிற வந்துட்டான். அப்போ நான் வந்து இந்த ஒயிட் ஹவுஸ் சவுத் ஈஸ்ட் ஒயிட் ஹவுஸ்லேருந்து வந்து ஓடி வந்து நானே தூக்கி ஏன் காரில் தூக்கி போட்டு சூர்யா ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டு அவனுக்கு அட்ரஸ் நான் கொடுத்து கை ட்ரிப்ஸில் ஏறி.
மாஸ்டர் இப்போ நம்ம சினிமா பத்திலாம் நம்ம பேசணும்.
ஆமாம்.
இப்போ அப்படியே ஸ்பிரிச்சுவல் சைட்ல நான் வந்து கேட்கலாம் அப்படின்ட்டு.
ம்.
இப்போ வரும்போது கோயில் போயிட்டு நான் வந்தேன், சுடலமாட சாமி கோயில் வந்து ஒரு வைப்ரேஷனா இருந்தது.
ஓ சரி சரி, ஓகே. ஓ கிரேட்.
நம்ம நிறைய தெய்வங்கள் இருந்தாலும் சுடலை மாடசாமி நம்ம வழிபடணும், கோயில் கட்டணுன்ற ஒரு தாட் எங்க வந்தது? அது முன்னாடியே.
அதாவது நான் வந்து கிராமத்தில் பிறந்தேன். எங்கள் ஊரில் திருநெல்வேலி மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, அப்பா ஒரு திருநெல்வேலி, அம்மா ஒரு நாகர்கோவில். அங்கெல்லாம் கிராம தேவதைகள் ரொம்ப மெயினாக கும்பிடுவாங்க. எல்லாருக்கும் குலதெய்வம் இருக்கும் புரியுதுங்களா உங்களுக்கு. சொல்லமாட சுவாமி, பேச்சியம்மன், இசக்கியம்மன், கருப்பசுவாமி, அந்த இது சங்கிலி ஏகப்பட்ட சுவாமிகள் இருக்கும் உங்களுக்கு. அவங்க குலதெய்வம் இல்லாத வீடே இருக்காது. எல்லாருமே ஒரு ஊருக்கு ஒரு கோயில் வச்சு முத்தாரம்மன் வச்சு கும்பிடுவாங்க.
கண்டிப்பா.
அது முத்தாரம்மன் காவல். என்னுடைய தாத்தா, ரெண்டு வழி தாத்தா, ரெண்டு அம்மா வழி தாத்தா ஆகட்டும் அப்பா வழி தாத்தா ஆகட்டும், சுடலமாட சுவாமி குலதெய்வம். ஒரு அம்மா வழி வழியில் வந்து முத்தாரம்மன் குலதெய்வம், சுடலமாடன் குலதெய்வம். ஸோ அவங்க எல்லாம் பரம்பரை பூசாரியாக இருந்தவர்கள் அவங்க எல்லாருமே.
Wow,
ஓ ஆமாம். என்னுடைய ரெண்டு ஃபேமிலியுமே அவங்க கோயிலில் ஒருத்தர் வந்து அந்த அண்ணன் தம்பி 6 பேர் இருந்தாங்கன்னா அதில் ஒருத்தர் வந்து கோயில் பூசாரியாக இருப்பார் அவர் உங்களுக்கு. ஸோ அப்படியே காலகட்டங்களில் நான் மட்டும் மருவி சென்னை வந்து இங்கே சினிமாவில் அப்படி போராடி ஜெயிச்சு அந்த இந்த குலதெய்வ வழிபாடுலாம் எனக்கு இல்லை.
super super
ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் ரொம்ப நாள் கழிச்சு நான் ஊருக்கு போகும்போது நான் குலதெய்வத்தில் சாப்பிடும்போது ஏன் இந்த இவ்வளோ தூரம் அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்து எல்லாரும் இங்கே தான் வராங்க, ஓ அப்படியா சரி, அது எல்லாரும் இங்கே வராங்க, இங்கே தான் கும்பிட்றாங்கன்னு சொல்லி விட்டுட்டு அதுக்கப்புறம் காலங்கள் மாறப்ப நாங்கள் போக முடியல மறக்கலாம். அப்போ நம்ம ஏன் கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி நான் வீட்டில் வச்சு நினச்சி கும்பிட்ருந்தேன். அது வீட்டில் இருக்கும்போது ஏன் இது நம்ம ஒரு பப்ளிக்காக ஒரு கோயில் கட்டக்கூடாது, பொதுமக்களுக்காக ஒரு கோயில் ஏன் கட்டக்கூடாதுன்னு சொல்லி தான் இங்கே கட்டினேன். ஒரு சின்ன கோயில் தான் கட்டினேன். அது ரொம்ப பிரபலம், மறுபடியும் பெருசாக்குனேன். பெருசாக்குனோட இன்னும் கூட்டங்கள் ஜாஸ்தியாகுது.
super.
அது மாதிரி ஒரு ட்ரஸ்ட் வச்சு அதை நடத்திட்டு இருக்கேன். அது அது அந்த ட்ரஸ்ட்டை வச்சு நல்லதுங்கெல்லாம் படிக்க வைக்கிறது, அந்த சாமி மூலமாக அந்த கடவுள் மூலமாக நல்லது பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது ஒரு திருப்தி நமக்கு, ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்தி. 4 பேர் வந்து சில பேர் நிறைய பேர் சொல்கிறாங்க, ஒரு என்னுடைய வயசு ஜாஸ்திலாம் சொல்லிட்டு போகிறாங்க. ஐயா ரொம்ப நன்றி, நாங்கள் இந்த குலதெய்வத்தை பார்க்க போனோம்னா திருநெல்வேலி மாவட்டத்து பஸ் ஏறி போனோம், வர நினச்ச உடனே வந்து பார்த்துட்டு போகிறோம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
செம்ம, செம்ம.
அவங்க சொல்லும்போது எனக்கு என்னமோ அவரை வாழ்த்தோட என்ன வாழ்த்துற மாதிரியே இருக்குது. அவர் வந்து நேராக என்னை வந்து வாழ்த்துற மாதிரியே இருக்குது எனக்கு.
ம்.
அது இயற்கையாகவே நாங்கள் கொஞ்சம் எங்கள் ஃபேமிலி டோட்டல் ஃபேமிலி கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக, அது கடவுள் நம்பிக்கை ஜாஸ்தி.
ஆன்மீகம்.
எல்லாருமே எங்கள் ஊரில் என்னோட தாத்தா ஆகட்டும், என்னோட பாட்டி ஆகட்டும், எங்கள் அப்பாவோட தாத்தாவோட அம்மா சாமி ஆடுற குடும்பம், அவங்க பூசை கிராம பூசை சென்ற குடும்பம்.
ஓ!
அந்த குடும்பம் இருந்ததுனால நமக்கு என்னமோ தன்னை இருந்து ஈர்ப்படுத்தி இந்த வேலை எனக்கு கிடச்சி கடவுளாக கொடுத்துருக்காரு.
ஓகே. உங்களுக்கு சாமி வந்து அருள் சொல்றது.
அது சொல்கிற வாக்கெல்லாம் சொல்லுவேன், அந்த ஒரு நாள் மட்டும் சொல்லுவேன். மற்றபடி என்னுடைய வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த கன்சல்ட் பண்ண முடியாது எனக்கு.
ஓகே.
ஏன்னா ஒரு பக்கம் சினிமா, இன்னொரு பக்கம் ஒரு இது ஒரு லைஃப்ல ஒரு பாட்டு, இது ஒரு பாட்டு.
சினிமா.
அது வெள்ளிக்கிழமை சென்னையில் வெள்ளி செவ்வாயிலேருந்து நானே வந்து பூஜை பண்ணிட்டு போயிடுவேன். தமிழ் மாத கடைசியிலேருந்து அன்னதானங்கள் பிரம்மாண்டமான திருவிழா மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ ஆண்டவன் நம்மளோட அவன் அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி எல்லாம் நல்லா நடந்துட்டு இருக்குது. அவ்வளோதான்.
சூப்பர். இப்போ 30 இயர்ஸா இந்த சினிமா இந்த துறையில இருக்கோம். இதுல நான் சில பேர்கிட்ட கேட்பேன். இந்த சினிமானால நீங்க பெற்றது என்ன? இழந்தது என்ன?
பெற்றது என்ன இழந்ததில்லைன்னு சொல்றதை விடையும் நான் சினிமாவை ரொம்ப நேசிக்கிறேன். 24 ஹவர்ஸ் சினிமா சினிமான்னு வாழ்றாரு. அதனால இழந்தாலும் அது எனக்கு திருப்பி கிடைக்கும்.
<laughs>
புரியுதா உங்களுக்கு? அதனால இழப்பு நான் சொல்லவே மாட்டேன். நான் சினிமாவை ரொம்ப நேசிக்கிறேன். எதுக்கு நான் சொல்றேன்னா, நான் ஒக்கடுன்னு ஒரு படம் பண்ணேன். அதாவது நிப்புன்னு ஒரு படம் தெலுங்குல பண்ணேன். அந்த படத்துக்கு டைரக்டர் வந்து பொன் குணசேகர் குணசேகர் அவர் தான் ஒக்கடு.
குணசேகர்.
இங்கே வந்து கில்லின்னு எடுத்தாங்க இல்லையா, அது அவருடைய ரீமேக் தான்.
எஸ்.
அவர் very good director, very knowledgeable director, ரொம்ப ஸ்கேலிங் பெருசாக இருக்கும் வித்தியாசம். அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அடிக்கடி நான் ஒரு திரும்பி வந்தார், உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது, கண்ணன் சார் நேற்று பாம்பேல இருந்தீங்க, அந்த 4 நாள் முன்னாடி விசாகப்பட்டினம் இருந்தீங்க, அப்புறம் பெங்களூர் இருந்தீங்க, இங்கே வந்துறீங்க, உங்களை எப்படி சார் இது இப்போ டெய்லி ஃபைட் டு ஃபைட்னா போர் அடிக்கலையா சார் அப்படின்னு இதை கேட்டார். நான் அப்படி காஃபி சாப்பிட்ட சொன்னேன், சார் வைசாக்கில் தடக்கான்னு ஒரு படம் ஒர்க் பண்ணேன். அங்கே ஒரு கான்செப்ட், அந்த ஹீரோட்ட நிறைய விஷயங்கள் பேசி ஒர்க் பண்ணேன். அது என்டையர்லி சீஸ் ஒரு கான்செப்ட், கடல் பற்றி சம்மந்தப்பட்ட ஃபைட்ஸ். அதனால நல்லா பட்டு வந்தேன். பாம்பே போனேன், சன்னி தேவல் படம், ஒரு புரட்சியாளனுடைய சம்மந்தப்பட்ட ஒரு படம், பீரியடு கதை.
ம், ம்.
அங்கே வேற ஒரு கான்செப்ட் பேசி வந்தேன். இங்கே வந்தேன்னா ஒரு போராளியோட ஒரு படம், போராட்டம், போராடி ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும்னு ஒரு படம். பாருங்க, ஒரே 15 நாள்ல என்னுடைய டைமென்ஷன் பாருங்க சார் அப்படின்னா, 15 5 7 நாள் அங்கே 7 நாள் அங்கே உட்காந்துருக்கேன். ஸோ அங்கே ஒரு டைரக்டர், அவர்கிட்ட புது வித்தியாசமான விஷயங்கள் கற்றுக்கிட்டேன், என்னுடைய கான்ட்ரிபியூஷன் கொடுத்தேன். அடுத்து பாம்பே போனேன்.
அனில் சர்மா டைரக்டர், கத்தார் வீரில் அடுத்த டைரக்டர், அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன். என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுத்தேன். அப்போ ஒரு புது பரிணாமம் வருதா? இப்போ உங்ககிட்ட வந்தேன், நீங்கள் கதை சொன்னீங்க, புதுசாக கொடுத்தேன், இப்போ புது பரிமாணம் வந்துச்சா? ஆமாம். இதை மாதிரி சினிமா லைஃப்பில் இந்த லைஃப் எங்கே சார் கிடைக்கும்?
செம.
எவ்ரிடே ஒவ்வொரு புது புது பரிணாமம் சார். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு டீச்சர், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பாருங்கள், காலைல போனால் எத்தனை கேஸ் வந்திருக்கு, இந்த கேஸ் வந்து போடு, இந்த கேஸை போடு, ஒன்று சார், அடுத்து இந்த கேஸ் வந்திருக்கு, ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்ன விஷயம், இது நடக்கும்.
ஒரே துறை சார்ந்து மட்டுமே.
ஒரு ஸ்கூல் டீச்சரை பாருங்க, காலைல போய் எந்திரிப்பாங்க, காஃபி வைப்பாங்க, சாப்பிடுவாங்க, டியூஷன் எடுப்பாங்க, 8 மணி ஆனாலும் டிஃபன் பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க, ஒரு 4 பேக் வச்சுப்பாங்க, ஹஸ்பண்டுக்கு டாட்டா காட்டுவாங்க, அவர் அந்த பக்கம் போயிடுவார், இந்த பக்கம் போயிடுவாங்க. அங்கே போனோன்னா அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல் பாடுவாங்க. பாட்டு லஞ்ச் ஆறோன்னா எல்லாம் பிரேக் இன்டர்வலோட ஒரு காஃபி சாப்பிடுவாங்க, மத்தியானம் டீ சாப்பிட்டு மத்தியானம் வந்து சாப்பிடுவாங்க, ஒரு 1 ஹாஃப் அன் குட்டி தூக்கம் போடுவாங்க, மறுபடியும் அறம் செய்ய விரும்பு ஆறுவது இருவாங்க.
லஞ்ச்.
5 மணி பேக்கப் ஆகும். 5 மணிக்கு சார் சினிமா மாதிரி வந்து பார்க்க, அதுலேயும் சினிமா தான் வந்து பாருங்க.
<laughs> ஓவர்.
5 மணிக்கு ஓவர் ஆகணும், ஓவர் ஒன்று வீட்டுக்கு வருவாங்க, மறுபடியும் காய்கறி வாங்கி கடை கடன்னு வெட்டுவாங்க, பேரல டியூஷன் எடுப்பாங்க, 8 மணி சாப்பிடுவாங்க, மறுபடியும் தூங்குவாங்க, மறுபடியும் காலைல காஃபி சாப்பிடுவாங்க, மறுபடியும் அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம். இதான் ரொட்டேஷன் வாழ்க்கை.
அ.
ஆனால் சினிமாக்கார வாழ்க்கை பார்த்தீங்களா, எந்த தொழில் நேசிக்கிறவன் எந்த புது புதுசு ஆளை மீட் பண்ணிக்கிறான். ஸோ லக்கி பர்சனாக சினிமாவில் இருப்பான். Am I right?
கண்டிப்பா. <laughs> செமையா சொல்ட்டீங்க.
ஆமாம்,
இவ்ளோ பிஸியாவே இருக்கீங்க. மாஸ்டர், இப்போ உங்க ஃபேமிலிய நான் மிஸ் பண்றேன். உங்க ஃபேமிலியோட பத்தல அப்படின்ற அது எப்படி பேலன்ஸ் பண்ணீங்க?
கிடையவே கிடையாது சார். சினிமா சார், நீங்க சினிமாக்காரன் மட்டும் லைஃப்ல வந்து எங்க வேணாலும் என்ன வேணாலும் கிடைக்கும். ஷூட்டிங் போயிட்டு இருக்கோம், நாளைக்கு சின்ன கேப் சார், சார் டிக்கெட் போடுங்க, சென்னை போயிட்டுனா உடனே போட்டு கொடுப்போம்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
<laughs> அந்த ஒரு
அதான் அந்த பவர் இந்த சினிமா. அந்த நீ நல்ல கரெக்டான வேலைக்காரனா இருந்தார் வந்து உங்களுக்கு. ஸோ எனக்கு சினிமா தான், சினிமா ரொம்ப பிடிச்ச ஒரு தொழில். ஆமாம்,
ஓகே. ரீசென்ட் டைம்ல நெறைய படங்கள் ஆக்ஷன் பிளாக்ல நெறைய படங்கள் வருது. சமீபத்தில ரசிச்ச இந்த படம் சூப்பரா இருக்கே! நல்லா பண்ணியிருக்காங்களே! இந்த மாஸ்டர்ஸ் நல்லா பண்றாங்களேன்னு அப்படின்னு உங்க மனசு கவர்ந்த படம், ஸ்டண்ட் மாஸ்டர்.
நான் நிறைய படங்கள் நம்ம ரீசெண்டாக பார்த்து டக்குன்னு சொல்ல வரல. புது புது யங்ஸ் ஜென்ரேஷன் அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணிடுறாங்க. இந்த மேக்ஸ் ஒரு படம், அதுக்கு முன்னாடி இன்னொரு படம், எல்லாமே ஆல்மோஸ்ட் இப்போ ரீசெண்ட் எல்லாமே என்டர்லி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்த ஜென்ரேஷன் இன்னொரு தூக்கி ஒரு சினிமாவை இன்னொரு மைல்கல்லுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதில் எந்த வித மாற்றம் இல்லை.
ஓகே. மாஸ்டர், அதே மாரி Ajith சார பத்தி சொல்லும்போது, அவருக்கு நெறைய பேக்ல சர்ஜரிலாம் பண்ணும்போது பண்ணியிருக்காரு அப்படின்றபோது, அது நீங்க ரியலிக்கா இப்போ நம்ம அவர பத்தி நெறைய சொல்லும்போது இது உண்மையா பொய்யா நெறைய பேர் வந்து கலாய்ப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை எல் அவருக்கு இல்லை L2 அவருக்கு ரிமூவபிள் டிஸ்கே கிடையாது அவருக்கு ஆக்சுவலாக.
நீங்க சொல்லுங்க, கிட்ட இருந்து பார்த்திருக்கீங்க.
அதனால லெஃப்ட் கால் சொர்ணம் அவருக்கு கொஞ்சம் கம்மி ஆக்சுவலாக.
ஓ! அப்படின்னா மாஸ்டர்?
அது நமக்கு கால் நடக்கும்போது ஃபுட்டு வைக்கிற ஸ்டெப் வந்து ஃபீல் ஆகுது இல்லை உங்களுக்கு, அவருக்கு ஒரு 50% தான் உங்களுக்கு.
ஆமாங்க. ஓ! ஓகே.
ஆமாம் ஆமாம். எந்த லெஃப்ட் டிஸ்க் ரிமூவ் பண்ண. ஏன்னா நான் வந்து சிட்டிசன் படம் பண்ணும்போது மரத்துலாம் மரத்து மரம்லாம் ஜம்ப் பண்ணி போவார், அடிப்பார் அடிப்பாருங்க, கேஷ் பண்ணாரு, நல்லா படிப்பார். கடைசியில் ஓடுற ஷாட்டுக்கு விழுந்துட்டார். விழுந்த உடனே என்ன அப்போ லெஃப்ட் கால் சொர்ண கம்மி, அந்த வைக்கிற ஃபீல் தெரியணும் இல்லை, அப்போ தான் வைக்க முடியும்.
எஸ் எஸ்.
ஓ, அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணிட்டு நிறைய படங்கள் அவருக்கு.
ஓகே.
ஸோ அப்படி ஒரு கடின உழைப்பாளி அவர்.
கண் முன்னாடி நீங்க பாக்குறீங்க மாஸ்டர், இவ்வளவு இந்த மாதிரி கஷ்டப்படும் போது நீங்க கொரியோகிராஃப் பண்ணும்போது நமக்கு அது வேலை பண்ணிடுவோம். அதை தாண்டி உள்ளுக்குள்ள ஒரு மனுஷன் இருக்கான்ல, வழிபடும் போது எப்படி ஃபீல்?
100% 100%. ஐயோ, நான் வந்து நிறைய, அதாவது எங்கள் ஸ்டண்ட்ல அடிப்படும் போதெல்லாம் ஓடி போய் டக்குனு வந்து கையெல்லாம் கட்டுவேன்.
யாரா இருந்தாலும்.
கட்டணும்னு நம்ம ஏய் ரெண்டு தையல் தாண்டா போடணும், டக்குனு பேக் பண்ணி அனுப்புற அப்படிம்பா. இது ஃப்ராக்சர் ஃப்ராக்சர். அதாவது நிறைய இன்சிடென்ட் சண்டைக்குள்ள ஒருத்தர் அடிப்படை கீழே இந்த கை டிஸ்லோகேட் ஆச்சு. நான் கரெக்டாக லாக் பண்ணி வச்சு லாக் பண்ணி கட்டிட்டு, சார் ஏதாவது க்ளோஸ் அப் இருந்தால் டக்குன்னு எடுத்துருங்க, இவருக்குள்ள ஹாஸ்பிட்டல் போயிடுவோம், போனால் 10 நாள் வர மாட்டாரு.
<laughs>
என்ன நீங்க சார், என்ன சார்? ஆமா சார், கை டிஸ்லோகேட் ஆயிடுச்சு அவருக்கு, டக்குன்னு க்ளோஸ் அப் எடுத்துனா எடுத்துருங்க இது ஒண்ணு.
ஓ.
ஸோ அது தெரியாது. ஆனா ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட் பார்க்க மாட்டேன் என்னால. ரோட்ல அடிபட்டு கிடந்ததுக்கான எனக்கு பயம். அது எனக்கு ஸ்பாட்ல எதையோ அடிபட்டு நான் ஈஸியாக தைரியமா இருக்கும்.
நீங்க போய் என்ன இதுன்னு.
அது ஒரு மைண்ட் செட் அது. ஆமா
ஓகே. ஆனா அது மனிதனா பார்க்கும்போது அங்க அந்த ஸ்பாட்ல நீங்க உங்களுக்கு ஃபீல் வராதா?
சார், எத்தனை பேர் சார் ரோட்ல அடிபட்டு இருக்கு. ஒருத்தர் ஒரு பையன், டூ வீலர் பையன், ஒரு டூ வீலர் அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகிற வந்துட்டான். அப்போ நான் வந்து இந்த ஒயிட் ஹவுஸ், சவுத் ஈஸ்ட் ஒயிட் ஹவுஸ்லேருந்து வந்து ஓடி வந்து நானே தூக்கி ஏன் காரில் தூக்கி போட்டு சூர்யா ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டு அவனுக்கு அட்ரஸ் எல்லாம் கொடுத்து கையை ட்ரிப்ஸில் ஏறி ஒரு முதல் எல்லாம் கொடுத்து வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி வந்துட்டாங்க. ஆனால் பார்க்கல. 15 வருஷம் கழிச்சு நான் என் கோயிலில் உட்காருக்கும் போது அந்த அம்மாவும் அந்த பையன் பெரிய பையனாக வந்திருக்கான், நல்லா வந்திருக்கான். வந்து ஐயா நான் ஞாபகம் இருக்கானுங்க எனக்கு தெரியல தம்பி, ஆனால் அடிபட்டு நான் மயக்கம் வரும்போது யாரும் தூக்கலை, நீங்கள் தான் உங்கள் காரில் தூக்கி கொண்டு என்ன அட்மிட் பண்ணீங்க சார்.
செமங்க.
நான் உடனே சிரிச்சு, ஓகே, உங்க மறக்க முடியாது, கடவுளை மறக்க முடியாது சொல்லு. அந்த நேரத்தில் கடவுள் போய் என்ன சொல்லி விட்டுருக்கு, அதான் நான் தூக்குறேன். நானும் பப்ளிக்ல விழுந்து அந்த பயம் பார்க்கறதுக்கு அன்னைக்கு என்னமோ ஒன்றை பார்த்தோன்னே தூக்கி அப்படின்னு சொன்னேன்.
<laughs> செம மாஸ்டர்.
அவங்க வந்து சிரிக்கிறாங்க.
செம மாஸ்டர்.